Hello friends, welcome to Saratha'win Kitchen. இன்றைக்கி கறி மிளகாய் தூள் எப்படி அரைக்கிறது, அதுக்கான அளவு என்னன்னு சொல்ல போகிறேன். நான்வெஜ் சமைக்கிறதுக்கு கறி மிளகாய் தூள் நம்ம அரைச்சி எடுத்து வச்சிட்டோம்னா சமைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சிக்கன், மட்டன் எதுவானாலும் ரொம்ப ஈஸியாக சமைச்சிக்கலாம். சரி, அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். கருவேப்பிலையை பறித்து அதில் பூச்சி அல்லது குப்பை இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா நிழலில் போட்டு உலர வச்சு எடுத்து வச்சுக்கணும். அடுத்து கொத்தமல்லி, வரமிளகாய், உளுத்தம்பருப்பு, அரிசி, பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, மராட்டி முக்கு இதெல்லாம் சிறிதளவு, மிளகு, கசகசா, சோம்பு, ஜீரகம். சரி, வறுக்கிறப்போ இதுக்கான அளவு என்ன, எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். வறுக்கிறதுக்கு தேவையான பாத்திரம் வடை சட்டி தான். கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக இருக்கும் வறுக்கிறதுக்கு. எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் கொஞ்சம் நிறைய ஊற்றிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்கிறப்போ நைஸாக அரைப்படாது அப்படின்னு அவங்க மிஷினில் அரைக்கிறப்போ சொல்லுவாங்க. அதனால் நம்ம கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டோம்னா போதும். இப்போது வறுக்கிறதுக்கான அளவு என்னன்னு சொல்கிறேன். நான் 2 படி கொத்தமல்லிக்கான அளவு சொல்கிறேன். நான் கொத்தமல்லியை அளந்துக்கலாம். நான் ஒரு ஒரு படியை அளந்து வறுத்துக்குவேன். ஏன்னா கொஞ்சமாக போட்டு வறுத்தோம் அப்படின்னா தான் எல்லாம் ஈக்குவலாக வறுப்படும். ரெண்டு படி கொத்தமல்லியும் ஒட்டுக்காக போட்டு வறுத்துட்டோம் அப்படின்னா சரியாக வறுப்படாது. அதனால் ஒரு ஒரு படியாக போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கலாம். ஏன்னா கொத்தமல்லி பொறுமையாக தான் வறுக்கணும். ரொம்ப அவசர அவசரமாக வறுத்தோம் அப்படின்னா வறுப்படாது. கொத்தமல்லி வறுபட்டுடுச்சு அப்படின்னாக்க நம்ம கையில் பிடிச்சி பார்த்தோன்னா கை பிடிக்கிற அளவுக்கு, அதாவது நம்ம கை பொறுக்கிற அளவு ஹீட்டில் கொத்தமல்லி இருந்துச்சுன்னா வறுபட்டுட்டுது அப்படின்னு அர்த்தம். அதுக்கு மேலே வறுத்துட்டோம் அப்படின்னா கருகல் வாசம் அடிக்கும். அதனால் அதுதான் கரெக்டான அளவு. சரி, வறுபட்டுட்டது எடுத்து நம்ம கருவேப்பிலை ஏற்கனவே காய வச்சுருந்தோம் இல்லையா, அதிலே போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் ஈரமாக இருந்ததுன்னா கூட அந்த ஹீட்டில் நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். இன்னொரு படியும் போட்டு வறுத்துக்கலாம். அதுக்கும் கொஞ்சமாக ஆயில் விட்டு முன்ன சொன்ன அதே பதத்தில் வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கிறதுக்கு முன்னாடியே கொத்தமல்லி மிளகாயெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நான் கொத்தமல்லியெல்லாம் எடுத்து குப்பை இருக்கா அதில் மண் இருக்கான்னு பார்த்து க்ளீன் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் தான் மிளகாவும் எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு வறுக்கிறதுக்கு டக்குன்னு எடுத்து போட்டு வறுத்து எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொத்தமல்லியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமையாக தான் வறுத்து எடுக்கணும். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். ரொம்ப அவசர அவசரமாக வறுத்துட்டோம்னா கருகல் வாசம் அடிச்சிருச்சுன்னா நமக்கு மிளகாத்தூள் அவ்வளோ வாசம் இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டே இல்லாமல் போயிடும். இதுவும் நல்லா வறுத்துட்டுது எடுத்து ஏற்கனவே வறுத்து கொட்டியிருக்கிறோம் இல்லையா, அந்த கொத்தமல்லியிலேயே கொட்டிக்கலாம்.
இப்போது அதே வடை சட்டிலேயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 படி கொத்தமல்லிக்கு 1 படி வரமிளகாய் போதும். அதுவும் படியிலேயே அளந்துக்கலாம். வரமிளகாயும் ஏற்கனவே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். 2 படி கொத்தமல்லிக்கு 1 படி வரமிளகாங்கிறது சரியான அளவு. மிளகாய் கொஞ்சம் காரமாக இருந்ததுன்னா கொஞ்சம் கம்மியாக கூட போட்டுக்கோங்க. மிளகாயும் வறுத்துக்கலாம். ஏற்கனவே வடை சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். மிளகாய் போட்டு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் வறுக்கிறப்போ கொஞ்சம் காரம் வரும், அதனால் அதையும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம கொஞ்சம் ஃப்ளேம் அதிகமாக போயிட்டதுனாலும் காரம் வெளியே வந்துட்டு அதுக்குள்ள நின்று நம்மளால் வறுக்க முடியாது, புகை வரும் மிளகாயெல்லாம் வறுக்கிறப்போ அதிகமாக நம்ம ஃப்ளேம் வச்சிட்டோம் அப்படின்னா. அதனால் சிம்லேயே வச்சு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் காரம் அதிகமாக இருந்ததுன்னா ஒரு கைப்பிடி கம்மியாகவே போட்டுக்கோங்க. கறி மிளகாய் தூளை பொறுத்த வரைக்கும் கொத்தமல்லி அதிகமாக இருக்கணும், மிளகாய் கம்மியாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாய் நல்லா வறுபட்டுட்டுது, எடுத்து அது ஒரு தனித்தட்டில் போட்டு வச்சுக்கலாம். மிளகாய் வறுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வெயிலில் போட்டு காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வறுக்கிறப்போ டக்குன்னு வறுக்க முடியும். ஏன் மிளகாய் தனி தட்டில் போடுறோம் அப்படின்னா, மிளகாயில் இருக்க ஹீட்டு கொத்தமல்லியிலையும் ஏற்கனவே கொத்தமல்லி வறுத்து வச்சுருக்கோம், ரொம்ப அதிகமாக போயிட்டுதுன்னா கொத்தமல்லி ரொம்ப சூடேறிடுங்கிறதுனால கொஞ்சம் நேரம் அதை வேறு ஒரு பிளேட்டில் போட்டு கொஞ்சம் ஆட்டுன்னு அதில் எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்து சோம்பு வறுத்துக்கலாம். 2 படி கொத்தமல்லிக்கு 1 படி மிளகாய், 1/4 படி சோம்பு, ஒரு 100 கிராம் அளவு ஜீரகம் போட்டுக்கலாம். சோம்பு அதிகமாகவும் ஜீரகம் கம்மியாகவும் இருக்கணும். 1/4 படி சோம்புக்கு ஒரு 100 கிராம் ஜீரகம் போட்டால் போதும். கொஞ்சம் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடேற்றுன்னு சோம்பு ஜீரகம் ரெண்டும் ஒட்டுக்கா போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஜீரகம் சோம்பு ரெண்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். இது ரெண்டும் கொஞ்சம் நல்லா வறுபடணும், இல்லைன்னா பச்சை வாசம் அடிக்கும். ஜீரகமும் சோம்பும் கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஜீரகம் சோம்பு ரெண்டும் நல்லா வறுத்துருச்சு அப்படின்னாக்கா பொரியிற சத்தம் வரும். கொத்தமல்லி எப்படி கையில் பிடிச்சா நல்லா கை பொறுக்க முடிகிற அளவு இருக்கும். ஆனால் இது வந்து ஜீரகமும் சோம்பும் கையில் பிடிச்சா நல்லா கை சுடணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும்.
ஜீரகம் சோம்பு எல்லாம் வாங்குறப்போ கடையில் பொருள் நல்லா இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. ஜீரகம் சோம்புலாம் வாங்கினதுக்கப்புறம் ஜீரகத்தை எடுத்து கொஞ்சம் தண்ணியில் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஜீரகம் அந்த தண்ணி ரெண்டும் கலங்காமல் இருக்கணும். தண்ணி ரொம்ப கலங்கி குழம்பாட்டம் வந்துருச்சுன்னா ஜீரகம் சரியில்லைன்னு அர்த்தம். திருப்பி கொண்டு போய் நீங்கள் யோசிக்காமல் கடையில் கொடுத்துட்டு நல்ல பொருளாக கொடுங்க, இல்லைன்னா வேணான்னு சொல்லிடுங்க. அதுபோல் சோம்பும் எடுத்து தண்ணியில் போட்டோம் அப்படின்னா தண்ணி அதே மாதிரி இருக்கணும். சோம்பு தண்ணியில் போட்டதும் தண்ணி பச்சை கலராக ஆயிடுச்சு அப்படின்னா சோம்பில் கலர் கலந்துருக்காங்க அப்படின்னு அர்த்தம். சோம்பு எப்போவுமே சோம்போட கலரில் இருக்கணும். இப்போல்லாம் அதிகப்படியான க்ரீன் கலரில் இருக்குது. நீங்கள் தண்ணியில் போட்டு பார்த்து அது கலப்படம் இல்லாமல் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைக்கிறதுக்கு எடுத்து யூஸ் பண்ணுங்கள். சோம்பு ஜீரகம் ரெண்டும் நல்லா வறுத்தாச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சிருந்த மிளகு ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். கையில் கொட்டி நம்ம கையில் அளந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு இருக்கணும். அவ்வளோ மிளகு போட்டுக்கலாம். மிளகு கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்ததுன்னா ஒரு 4 மிளகு சேர்த்து போட்டுக்கலாம். மிளகு ரொம்ப வறுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அந்த சிம்லே சும்மா அப்படியே வாமானா போதும். அடுத்து எடுத்து வச்சிருந்த பட்டை கிராம்பும் அதிலே போட்டுக்கலாம். அதெல்லாம் வறுக்கணும்னு இல்லை, அப்படியே வார்ம் பண்ணிவிட்டு எடுத்து கொட்டிக்கலாம். அவ்வளோதான். இதெல்லாம் ரொம்ப வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட்டை கிராம்பு போடுறதும் போடாததும் நம்மளோட விருப்பம்தான். அதனால தான் நானே கொஞ்சமாக தான் போட்டிருப்பேன். ஏன்னா கறி சமைக்கிறப்போ நாம் அதுலேயே பட்டை கிராம்பு எல்லாமே போடுவோம். அதனால பட்டை கிராம்பு கம்மியாகவே போட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா மிளகு பட்டை கிராம்புலாம் வாமாயிட்டுது. எடுத்து கொட்டிக்கலாம். இதை ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல அந்த கொத்தமல்லியிலே கொட்டிக்கலாம். அடுத்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு கால் படி எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்புக்கு மீடியம் ஃப்ளேமே வச்சுக்கலாம். ஏன்னா உளுத்தம்பருப்பு நல்லா வறுக்கணும், நல்லா வாசம் வர வறுக்கணும். இல்லைன்னா உளுத்தம்பருப்பு பச்சை வாசம் அடிக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு பாருங்கள், நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்தாச்சு. இதையும் எடுத்து ஏற்கனவே கொத்தமல்லி வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதிலே கொட்டிக்கலாம். அடுத்து அரிசி வறுத்துக்கலாம். அதுக்கு வடை சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அரிசியும் கால் படி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா பொன்னிறம் வர அளவுக்கு வறுக்கணும். ஏன்னா அரிசி உளுத்தம் பருப்பு ரெண்டுமே நல்லா வாசம் வர அளவுக்கு நல்லா பொன்னிறம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், அரிசியெலாம் பொரியிற கண்டிஷன் இருக்குது. அந்த அளவுக்கு வறுத்து எடுத்து போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பும் கால் படி, அரிசியும் கால் படி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வறுத்தாச்சு, அதையும் அதிலேயே கொட்டிக்கலாம்.
இப்போது கசகசா வறுத்துக்கலாம். கசகசா வறுக்கிறப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அந்த வடை சட்டியில் இருக்க ஹீட்டே போதும். ஏன்னா கசகசா எவ்வளோ மெலிசாக இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு வடை சட்டியில் இருக்கிற சூடு மட்டுமே போதும். அதிலே போட்டு நல்லா புரட்டி விட்டு அதில் எடுத்து கொட்டிக்கலாம். கசகசா கொஞ்சமாக போட்டால் போதும். ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் போட்டு வறுத்து எடுத்து கொட்டிக்கலாம். கசகசாவும் நமக்கு இருந்துச்சுன்னா போடலாம், இல்லைன்னா விட்டுடலாம், ஆப்ஷன் தான். பாருங்கள், நல்லா வார்ம் ஆகிட்டுது. எடுத்து ஏற்கனவே எல்லாம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதிலே கொட்டிக்கலாம். அவ்வளோதான். கறி மிளகாய் தூளுக்கு தேவையான அளவும் தேவையான பொருளும் அது வறுக்கிற முறையும் சொல்லியிருக்கேன். மிளகாய் ஆறிடுச்சு, அதையும் அதிலேயே போட்டுக்கலாம். அவ்வளோதான். எல்லாம் சேர்ந்து நல்லா ஆறுட்டுன்னு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அருமையான மிளகாய்த்தூள் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். கறி மிளகாய்த்தூள் அரைக்கிற முறை இதுதான். சரி, இதை கொண்டு போய் மெஷினில் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன்.
பாருங்கள், மெஷினில் கொடுத்து கறி மிளகாய்த்தூள் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது நல்லா ஆர்ட்டுன்னு ஒரு கண்டெய்னரில் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எப்போ நான்வெஜ் செய்கிறோமோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையான கறி மிளகாய் தூள் அரைக்கிற முறை இதுதான். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.